Hindu மதத்துல உள்ள ரொம்பவே கடும் சினம் கொண்ட கடவுளா கருதப்படுறவங்க தான் காளி தேவி. அவங்களோட கருமையான சர்மம், கடும் சினம் கொண்ட பார்வை, பயமுறுத்துற நாக்கு, ரத்த சிவப்பினால ஆன கண்கள், இது எல்லாமே நம்மள அப்படியே உறைய வைக்கும். ஆனாலும் இந்து புராணத்தின்படி ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுளா அவங்க தான் பார்க்கப்படுறாங்க. அகோரிகளும் சித்தர்களும் சிவபெருமானோட சேர்த்து காளி தேவியையும் தங்களோட முக்கிய கடவுளா வணங்குறாங்க. இந்தியாவுல உள்ள அனைத்து அகோரிகளுமே தங்களோட தலைமை தெய்வத்தை அன்னை மாதா அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காளி தேவி அப்படின்னு தான் பொருள் வரும். நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கிற ஆதிநிலை, ஆற்றல், திறன் இது எல்லாமே ஒழுங்கற்ற உள்ளடக்கத்தை தான் காளி அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட கணவனான சிவபெருமானின் மேல நிற்கிறத மாதிரி தான் இவங்க வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. ஆணின் ஆற்றல் திறன் அடக்கமாகவும் இணங்கி போகிற மாதிரியும் இருக்கும்போது பெண்ணுடைய ஆற்றல் திறன் முனைப்போடவும் ஆளுமை தன்மையோடவும் இருக்கும். இந்த நம்பிக்கை தான் அகோரிகளுக்கு இருக்கு. இந்த நம்பிக்கைக்கு ஏற்ப காளி தேவியோட உருவம் தெளிவா சித்தரிக்கப்பட்டிருக்கு. காளி தேவியையும் சிவபெருமானையும் வணங்கிட வழக்கத்துக்கு மாறான சடங்குகள் பல தேவைப்படும். அண்ட சராசர சக்தி மற்றும் பிரபஞ்சத்தோட முழுமையா பார்க்கப்படுற காளி தேவி படைத்தலுக்கு வழி கொடுக்கிற அழிக்கும் கடவுளா இவங்க இருக்காங்க. அதனால எதிர்ப்பதமான ஜோடிகள் எல்லாரையுமே பொருந்தும்படியாதான் பார்க்கப்படுது. இந்த உலகத்துல எதுவுமே அசுத்தம் கிடையாது அப்படின்னு அகோரிகள் நம்புறாங்க. அனைத்தும் சிவபெருமான் கிட்ட இருந்தும் அவருடைய பெண் வெளிப்படுத்தலான காளி கிட்ட இருந்தும் வந்தது, மீண்டும் அவங்க கிட்டேயே செல்லுது. அதனால இந்த உலகத்துல உள்ள அனைத்துமே சுத்தமானவை. பெண்கள் அனைவரும் பெண்மையோட தோற்றம் அப்படிங்கிற விதியை உடை தெரிந்து சக்தி மற்றும் வலிமையோட அருமையான தோற்றத்தை வெளிப்படுத்துவாங்க காளி அப்படின்னு. தூய்மையான வீர பெண்ணான அவங்க ஆண்களுக்கு இணையா சண்டை போட்டு அவங்கள போர்க்களத்துல வெல்லக்கூடியவங்க. இவங்க கல் அப்படின்னு சொல்லப்படுற காலத்தை அழிக்கக்கூடியவங்க, நேரம் அப்படிங்கிற கருத்தமைவுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னு இது குறிக்குது. காளி அப்படிங்கிற வார்த்தை கால் அப்படிங்கிற சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்தது. அது காலத்தை குறிக்கும். காலத்திலிருந்து யாருமே தப்ப முடியாது. தேவியோட அனைத்து வடிவங்களையும் விட காளி தேவி வடிவம் தான் இரக்க குணம் கொண்டவங்க. அதற்கு காரணம் தன்னோட குழந்தைகளுக்கு மோட்சம் இல்ல விடுதலையை கொடுக்கறவங்க இவங்க தான். அழிக்கிற கடவுளான சிவபெருமானோட துணை, உண்மையற்றதை அழிப்பவங்க அப்படின்னு பொருள் வரும். மனிதன் கிட்ட மையமாகிற நுண்ணியம் வாய்ந்த வலிமைய தூய்மையாக்கும் மற்றும் தெய்வீக ஆற்றல் திறன் கொண்ட குண்டலிய விழிக்க வைக்கும் ஆன்மீக முயற்சியை குறிக்குது காளி சாதனா. குண்டலினி சக்தியை விழிக்க வைக்கிறது காளியோட முக்கியமான அம்சங்கள்ல ஒண்ணு குறிக்குது. அதனால சுத்தமான தெய்வீகத்தை உணர தீவிரமான காளி சாதனாவை நோக்கி அகோரிகள் போறாங்க.